வணக்கம் மக்களே, நான் உங்கள் Rasipuram Paiyan. இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, நம்ம ராசிபுரம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய கண்காட்சி நடந்திருக்கு. அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இந்த விவசாய கண்காட்சியை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இந்த இடம் எங்கே நடந்துச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஆட்டையாம்பட்டி பெரிய ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய பாலாஜி மண்டபம், அந்த பாலாஜி மகால், அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து விவசாய கண்காட்சி வந்து போட்டிருந்தாங்க. இதுக்குள்ளே தான் நம்ம போயிருந்தோம். இதில் நிறையா விவசாயம் சார்ந்த அங்கே இருக்கக்கூடிய நிறையா கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் விவசாயத்தை வந்து இப்போ நம்ம பழைய முறையில் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் புது முறையில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ நல்ல டெக்னாலஜிக்கலாக வந்த மிஷின்ஸு அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி சில இந்த பழைய, அதாவது இந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரத்தால் ஆனது, அந்த மாதிரி பொருள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே இது ஃபுல்லாக மரத்தால் ஆன இது இங்கே வச்சுருக்கிறது ஃபுல்லாக. வேறு இந்த பழைய மாட்டு வண்டி சக்கரம் நம்ம பார்த்துருப்போம், ஏற்கலப்பையும் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி க நெல் குத்துறது இது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம் மரத்தில். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா இது எல்லாமே மரத்தில் செஞ்சு அந்த ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் கொடுத்து வச்சுருந்தாங்க. இங்கே நம்ம கரலாக்கட்டையிலேருந்து உலக்கையிலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் செஞ்சது தான். நம்மளும் அந்த கரலாக்கட்டையை எடுத்து சுற்றலான்னு சொல்லி கேட்டோம். அப்புறம் அந்த அண்ணனும் நானே வந்து ட்ரைனர் தாங்க அப்படின்னு சொல்லி சுற்றுறது எப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. நம்மளும் ரெண்டு இடத்துக்கு கிருட்டு கிருட்டுன்னு சுற்றிட்டு அப்புறம் அங்கேருந்து அடுத்த இடத்துக்கு முன்னாடி வந்துட்டோம். இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறையா நம்மளோட விவசாயங்களில் பயன்படுத்துறது இந்த சொட்டு நீர் பாசனம் தான் அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க தண்ணிக்காக. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி எப்படிலாம் முறைப்படுத்தலாம், அதை எந்தெந்த மாதிரி, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வகைகள் இருக்குது. சொட்டு நீர்லேயே பைப் வழியாக போடுறது, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி அடிக்கிறது, இல்லைனா கீழேருந்து பார்த்திங்கன்னா டியூப் டைப்பில் இருக்குது, பைப் டைப்லேயும் இருக்குது. அந்த மாதிரி நிறையா வெரைட்டிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதாவது வரக்கூடிய விவசாயிகள் தங்களுடைய காட்டுக்கு எது ப கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்து அவங்க வந்து அதை கரெக்டான முறையில் வந்து பார்க்கறதுக்காக அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா செயல்முறையோடு வச்சு வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே உள்ளே வந்தோம்னா இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மோட்டரு, அந்த கம்ப்ரஸரு, அந்த மாதிரி தண்ணி எடுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. இதுதான் உள்ளே போகிற என்ட்ரன்ஸு. நம்ம பார்த்த எல்லாமே வெளிப்பகுதி, இங்கேருந்து தான் உள்ளே ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம நிறைய விளம்பரத்தை பார்த்துருப்போம், விளம்பரத்தில் பார்த்துருப்போம். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பில் ஃபிட் பண்ணிட்டோம்னா உப்பு தண்ணியாக வர்றது இந்த பக்கம் நல்ல தண்ணியாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வச்சுருந்தாங்க. நானுமே கேட்டேன் அது எப்படி இதாகுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு எதுவுமே இல்லாமல் அந்த மாதிரி ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் விளம்பரத்தில் நிறையா பார்த்துருந்தேன், இப்போ தான் இதை வந்து நேரில் பார்த்தேன். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாலும் ஒன்று போட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு அப்புறம் அதோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எனக்கு வந்து தெரியும் சொட்டு நீர் பாசனம் வந்து இது பண்ணுறாங்கங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அந்த சொட்டு நீர் பாசனத்தில் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் மாதிரி செட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மிஷின்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணிட்டு எந்த டைமில், அதாவது காலையில் தண்ணி பாய்ச்சணும்னா அந்த காலையில் டைமு அந்த மாதிரிலாம் செட் பண்ணிட்டோம்னா அதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வந்து தண்ணி பாய்ச்சிக்குமா.
பார்த்த கேட்டுக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. நிறையா ஏன்னா காலையில் போய் அஞ்சு மணிக்கு போய் தண்ணி தண்ணி பாய்ச்ச போவாங்க, சாயங்காலத்தில் ஒரு தடவை தண்ணி பாய்ச்ச போவாங்க, அந்த மாதிரிலாம் போவாங்க. அதுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் மாட்டேங்குது. இதில் வச்சு இது பண்ணுற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அந்த பைப் ஒர்க்குக்கான மெட்டீரியல்ஸ், அதாவது விவசாயம் சார்ந்த பைப் ஒர்க்குக்கான மெட்டீரியல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. அந்த ப பைப்பு, அதுக்கு வர வால்வு, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டால் வச்சுருந்தாங்க. நார்மல் இப்போ நம்ம எலக்ட்ரிக்கல் கடையில் இருக்கிறது இல்லாமல் விவசாயத்துக்கு மட்டும் அந்த காட்டில் நம்ம போடுற பைப்பு அந்த மாதிரியான பொருள் மட்டுமே தனியாக ஒரு எலக்ட்ரிக்கலாக வச்சுருந்தாங்க. ஃபார்மர் எலக்ட்ரிக்கல் அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். தெரியல. அந்த மாதிரியானது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மருந்து அடிக்கிறது தெரியும். மருந்து நம்ம அடிக்கிறதுக்கான சின்ன இதுலேருந்து பெருசு எல்லாமே வந்து வச்சு பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து இந்த புல் வெட்டுறது நம்ம பார்த்துருப்போம் அந்த மிஷினு, அது மரம் இருக்கிறது, ஜ- சின்ன சின்ன ஜென்ரேட்டர்ஸு, அதுக்கு வர இந்த மாதிரியான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கடை வச்சுருந்தாங்க. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அந்த மோட்டார் தான், விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மோட்ரு, அந்த கம்ப்ரஸரு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதிகமாக நிறையா அந்த மோட்ரு, கம்ப்ரஸரு, தண்ணி இது பண்ணுறது அந்த மாதிரியான இதுதான் நிறையா இருந்துச்சு. ஏன்னா க கிணத்துக்கு போடுறது, இல்லை இப்போ போரில் போடுறதுனாலும் போரில் போடுற மாதிரி அது மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன்லாம் கொடுத்துமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி எப்படிலாம் ஒர்க் ஆகுதுங்கிறதும் பண்ணி காட்டிகிட்டு இருந்தாங்க அங்கே. அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா சோலார் சிஸ்டம், இந்த சூரிய ஒளி இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி காட்டுக்கு யூஸ் பண்ணுறது. காட்டுலேயுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர்லேருந்து தண்ணி எடுத்து வர்ற வரைக்கும் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நம்ம கரண்ட்டில் போட்டிருப்போம். அதுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இதில் யூஸ் பண்ணுற மாதிரி. அதுலேயும் சில மானியங்கள், அரசாங்கம் தரக்கூடிய மானியங்களையும் எப்படி அதில் வாங்குறது, இதை எப்படி பயன்படுத்துறது, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறீங்க, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க மானியமும் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்திருந்தோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு இந்த பொருள்லாம். இந்த நம்ம மத்துலாம் வச்சு கடைவோம், பழைய கீரை கடையிறது அந்த மாதிரிலாம் மத்து கடைவோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நிறையா வச்சுருந்துருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மாதிரி இது இப்போ புதுசாக வந்த டெக்னாலஜி மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. ப்ரெஸ் பண்ணாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதாகும், ரோல் ஆகிற மாதிரி. நம்ம திருப்ப தேவையில்ல, கிண்ட தேவையில்ல, நம்ம தயிர் சிலுப்புவோம்ல அந்த மாதிரி பண்ண தேவையில்ல. இதை கீழே ப்ரெஸ் பண்ணுறப்ப அந்த நான் உள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுற்ற ஆரம்பிச்சிருது. அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு.
இது வந்து விவசாயம் சார்ந்தது இல்லை, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும், வீட்டுக்கு தேவைப்படுறது அந்த மாதிரி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி சுட வைக்கிறது மாதிரி சொன்னாங்க. அது பண்ணி காட்டுறேன்னு சொன்னார் அவர். அந்த சுடுதண்ணி இல்லையா போல், அதனால் அப்புறம் நாங்கள் அதுக்குள்ளே நான் கிளம்பிட்டோம் அடுத்த கடைக்கு. அடுத்து இந்த இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, எண்ணெய் இதெல்லாம் எங்கே போட்டிருந்தாலும் இந்த ஸ்பாஞ்ச் மூலிமா இது பண்ணிங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிடுது. இது ஆயிலெலாம் ஊற்றி வேறு காட்டினாங்க நம்மள்ட்ட. நல்லெண்ணெய் வச்சுருந்தாங்க, நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய்னு தெரில வச்சுருந்தாங்க. அதை எடுத்து அங்கே ஊற்றிட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் த நம்ம தண்ணியில் போடுறப்ப அந்த ஆயில் வந்து தனியாக வந்துடுது. இது வந்து எப்பயும் போல் நல்ல ஒரு இதாக இருக்குது. மறுபடியும் தண்ணியை ஊற்றி இது பண்ணி காட்டினார். அது உடனே அந்த இடம் ஃபுல்லாக இதாயிருச்சு, நல்லா அப்படி இழுத்துக்கிச்சு. தண்ணியும் சரி எண்ணெயும் சரி இழுத்துக்கிச்சு. ரிட்டன் நம்ம அந்த இதில் வந்து இது பண்ணிட்டோம்னா சரியாக போயிடுது, நார்மலாகிடுது. இதுவும் ஒன்று வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாய பொருட்களுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அடுத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய மூலிகை பொருட்கள், எண்ணெய் எண்ணெய் ஊற்றி வைக்கிறப்ப நம்ம அந்த இதெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த இது நிறையா சில மரத்தாலான பொம்மைங்க, அதான் அந்த நம்ம தஞ்சாவூரில் கிடைக்கும்ல அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க மரத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் ருத்ராட்ச கொட்டை அதெல்லாம் வச்சுருந்தாங்க. நிறையா ஒரு சில சின்ன சின்ன ஸ்டால்ஸ்லாம் போட்டிருந்தாங்க.
இந்தாங்க ஐயா, ஒரு பத்தி ஒரு மணி நேரம் எரியும். கரிசல் கிடையாது, கெமிக்கல் கிடையாது, மிஷின் உருட்டு கிடையாது, கையில் உருட்டுறது. இந்த புகையெல்லாம் ஆஸ்மா இருக்கவங்க, வீசிங் இருக்கவங்க, டஸ்ட் அலர்ஜி எல்லாரும் சுவாசம் பண்ணலாம், எந்த கெடுதலும் கிடையாது.
ஒரு பத்தி ஒரு மணி நேரம் எரியுங்களா?
ஆமாங்க ஐயா.
எவ்வளோ பாக்கெட்டு?
எழுபத்தஞ்சு பத்தி இருக்கும் நூறுரூவா, நூற்றி இருபத்தஞ்சு பத்தி இருக்கும் நூற்றம்பது ரூபா. இதான் மெயினாக போட்டுருக்க பத்தி பேர் சந்தன பத்தி. இயற்கை சார்ந்த நம்ம நாட்டு உற்பத்தி பண்ணுற எல்லாமே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி.
இதில் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு குறைக்கிறதுக்கு, நம்ம தொப்பை இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் அந்த மாதிரி சின்ன சின்ன கொழுப்பு சார்ந்தது அந்த மாதிரி பாருங்கள் நிறையா ஒரு லிஸ்ட்டே வச்சுருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு மூலிகையெல்லாம் வச்சு வச்சுருந்தாங்க. மூட்டு வலிக்கு, கை கால் வலி, அந்த மாதிரி நிறையா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மூலிகை மருந்துகள் போல் அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை போட்டிருந்தாங்க. இதில் ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நோய் தீர்க்கக்கூடியது, இல்லைன்னா ஒரு ஒரு பயன் தரக்கூடியது அப்படின்னு போட்டு வச்சுருந்தாங்க. இவங்க இதை அந்த சித்த வைத்தியம் அந்த மாதிரி இதாக இல்லை நான் இவங்க தனியாக வச்சுருக்காங்களான்னு தெரியல, ஆனால் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் அதை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டம் போடுறோம் இல்லைங்களா, அதுக்கான ஒரு இது வச்சுருந்தாங்க. மாடி தோட்டத்துக்கான ஒரு என்னென்ன தேவைப்படும், அதெல்லாம் எப்படி இது பண்ணுறதோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு இது. இது வந்து நம்ம வீட்டில் போடுறதுக்காக. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஸ்டாலுமே வந்து போட்டிருந்தாங்க. ஏன்னா வரவங்களுக்கு சாப்பாடு, ஸ்நாக்ஸு இந்த மாதிரி விஷயங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபுட் ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதுலேயுமே அப்படியே பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து அந்த பக்கம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் நம்ம.
அடுத்து இங்கே பாருங்க, அப்படியே ஒரு சின்னதாக ஒரு மாடு வச்சுருந்தாங்க. இதில் தான் நம்ம அந்த என்ட்ரன்ஸ் வீடியோ எடுத்திருந்தோம். ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த வீடியோ இங்கே தான் எடுத்திருந்தோம். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்காச்சோளத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஏதோ ஒரு இதாடுது, மக்காச்சோளம் அந்த இது புண்ணாக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிறதோட இவங்கள்ட்ட கொஞ்சம் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது ரெகுலராக பயன்படுத்துகிறவங்களுக்கு அது என்ன வித்தியாசம்னு தெரியும். நமக்கு அது அந்தளவுக்கு வித்தியாசம் தெரியல. அதனால் ஆனால் அதை நான் இதை இது பண்ணிக்கல. ஆனால் அழகாக வந்து பார்த்திங்கன்னா பலூன்லாம் வச்சு செட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் விதைங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருந்தாங்க. நம்ம மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வெளியே வந்து பார்த்திங்கன்னா காட்டில் போடுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த ஹைப்ரிட் விதை, நாட்டு விதை அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க எல்லாம் மரத்திலான நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருள் எல்லாமே மரத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், வண்டி, மொபைல் ஸ்டாண்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பல்லாங்குழி விளாட்றதுக்கு அந்த கட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. பழைய கட்டை இதெல்லாம் ஒரே இது மாதிரி இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் நம்ம களிகின்றது, களிகின்ற கட்டை, களி ஆட்டமும் இதில் ஆடுவாங்க. களியாட்டம் நம்ம பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து தண்ணி குடிக்கிற டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூங்கில் இதில் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருந்தாங்க, டம்ளர் மாதிரியே. இதுதான் ப்ரஷ்ஷு, மரத்தில் ஆன ப்ரஷ்ஷு. நம்ம பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணுற மாதிரி இது மர ப்ரஷ்ஷு. அதை வைக்கிறதுக்கும் ம மரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டு எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இது நம்ம எப்பயுமே அந்த அந்த ம குண்டு சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த பால் சேர்த்துறது, அது வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. மத்து இந்த மாதிரி நிறையா பொருள்லாம் இருந்துச்சு. இது மறுபடியும் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விதை நிறையா வச்சுருந்தாங்க இந்த பக்கம். இதுக்கு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடிங்க, நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கிற செடியிலேருந்து வீட்டுக்கு வெளியே வைக்கிற செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்துச்சு. காட்டில் வைக்கிற அளவுக்கு இருக்கிறதுலேருந்து எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாமே வீட்டில் வைக்கிறது. அந்த நம்மளோட ஆக்சிஜன் இதுக்காகலாம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே வைக்கிறது எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. அப்புறம் இந்த மாதிரி தகவல் தெரிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tata, bye bye.